ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சந்தன மரம் கொல்லிமலைக்கு வடக்கு அந்த மாதிரி நிறைய சாகுபடி பண்ணுறதா கேள்விப்பட்டு அங்கே போய் பார்த்துட்டு அங்கே எழுபத்தஞ்சு ரூபாய் கண்ணில் வாங்கிட்டு வந்து ஒரு இரநூறு மரம் நாங்கள் வந்து வச்சோம். அந்த இரநூறு கண்ணை வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரில் நாங்கள் சாகுபடி பண்ணியிருந்தோம். சந்தன மரம் எங்கள் ஈசா மையத்தில் கன்று மூணு ரூபாய்க்கு மானியத்தில் கிடைக்கிது. நீங்கள் நூற்றம்பது ரூபா நூறுரூவா போட்டு அப்போ வாங்கியிருக்கீங்க. இப்போ ஈசா மானியத்தில் கிடைக்கிது அப்படிங்கிறனால திருப்பி ஈசா மூலியமாக நான் வந்து ஒரு ஏக்கர் பக்கம் கன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுவும் வந்து ஈசா மூலியமாக வச்சாலும் எல்லா கன்றும் கலந்து வச்சுருக்கோம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வச்சது மரத்துக்கும் இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருக்க மரத்துக்கும் ரெண்டுக்கும் பார்த்தா ஈவனாக இருக்குது. அப்போ வந்து கலந்து வச்சாதான் ஒரு மரத்துக்கு ஒரு மரம் வந்து அந்த தலைச்சத்தை வந்து சந்தன மரத்துக்கு முழுமையாக கிடைக்கிது. அதனால் வந்து சூப்பராக இருக்குது, நல்ல தெளிவாக இருக்குது மரம். ஈசாலுடைய சில விஷயங்களை கேட்டு செஞ்சதுனால கலந்து வைக்கும்போது வளர்ச்சி நல்லாயிருக்கு, எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது. கம்மி ரேட்டுக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா அப்படின்னாலும் ஒரு டன் ஐம்பதாயிரம், ஒரு மரம் வந்து ஒரு டன்னுனாலும் நானூறு மரங்கள் பார்த்தா ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே சாதாரணமாக போயிட்டுருக்கு. பின்னாடி வந்து ரெண்டு கோடி ரூபாய் கிடைச்சாலும் இப்போதைக்கு வருமானங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. வணக்கம், என் பேர் ராஜேந்திரன். திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் தின்னகுணம் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நிலம் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குது விவசாயம், விவசாய நிலம், பூர்வீக நிலம். இதில் வந்து மூணு ஏக்கர் மானாவாரி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு ஏக்கர் வந்து மரப்பயிர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சந்தனம், செம்மரம், கொய்யா, மாமரம் இது எல்லா மரப்பயிரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மானாவாரி நிலத்தில் கடலை போட்டுட்ருக்கோம், பருத்தி போட்டிருப்போம். ஒரு வருஷத்துக்கு மானாவாரியில் வந்து ஒரே பவன் தான் எடுப்போம். இதில் வந்து வருஷம் பூராமே வருமானம் வர மாதிரி ஒரு வருமானம் இல்லைங்க, ரெண்டு மூணு வருமானமாக வந்துக்கிட்டு இருக்குது. விவசாயம் வந்து பூர்வீகங்கனால நான் சின்ன குழந்தையிலேருந்தே விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த விவசாயம் மரப்பயிர் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பொதிகை அப்படிங்கிற சேனலில் வந்து மரப்பயிரை பற்றி சொன்னாங்க. சொன்னதை வந்து நாமக்கல் பக்கம் வந்து விவசாயம் மரப்பயிர் பண்ணியிருக்கு, சந்தன மரம் வளர்ப்பு அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து கொண்டு போய்ட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஆறு மாதம் கழிச்சு அது என்ன ஏது நடக்குதுன்னு நாங்கள் பார்க்க போனோம். பார்க்க போனதுக்கப்புறம் அங்கே போய் விசாரிச்சதில் சந்தன மரம் கொல்லிமலைக்கு வடக்கு அந்த மாதிரி நிறைய சாகுபடி பண்ணுறதா கேள்விப்பட்டு அங்கே போய் பார்த்துட்டு அங்கே சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்து அங்கே கன்று வாங்கிட்டு வந்து ஒன்றரை ஏக்கர் மட்டும் நாங்கள் வந்து இந்த இந்த பயிர் வந்து சந்தன மரத்தை வச்சோம். அதுக்கு முன்னாடி அதில் வந்து தேக்கு வச்சுருந்தோம். சந்தன மரம் வச்சதுக்கப்புறம் தேக்கு சரியாக வராத காரணத்தினால நாங்கள் அதை வந்து சந்த தேக்கை வந்து சில விற்பனைக்கு விற்றுட்டோம். சந்தனம் மட்டும் நல்லா வளர்ச்சியாக போய்கிட்டு இருக்குங்க, நல்லா இருக்குது இப்போதைக்கு. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சந்தன மரத்தை வாங்கிட்டு வந்து வச்சேங்க. அப்போ நூற்றி அஞ்சு ரூபா, நூற்றி இருபது ரூபா ரெண்டு மூணு விதமாக இருந்துச்சு. எழுபத்தஞ்சு ரூபா கண்ணில் வாங்கிட்டு வந்து ஒரு இரநூறு மரம் நாங்கள் வந்து வச்சோம். இந்த இரநூறு கண்ணை வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரில் நாங்கள் சாகுபடி பண்ணியிருந்தோம். இரநூறு கன்று வாங்கிட்டு வந்து வச்சதில் வந்து செம்மண் கலந்த பூமி, அதில் வந்து ஒரு ரெண்டு அடி ஒன்றரை அடி குழி எடுத்து அந்த வந்து ஏற்கனவே கடலை போட்டுருந்தோம். அதில் குழி எடுத்து வச்சோம். குழி எடுத்து வச்சதில் இரநூறு கண்ணில் சில கன்றுங்கள் மட்டும் ஒன்று ரெண்டு படத்தில் மீதி போடும் எல்லா கண்ணுமே நல்லா வந்துட்டுருக்குங்க. பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிறதுல வச்சுருக்கோம். ஒரு அடி சுத்தளவு இருக்குது. பத்துலேருந்து பதினஞ்சு அடி உயரம் வரலையும் வந்திருக்கு, வளர்ந்துச்சு, நல்லா இருக்குங்க வளர்ச்சி. இதுக்கு முன்னாடி கடலை தான் போட்டிருந்தோம். நெல் எப்போ ஒரு கண்ணோடும் புஞ்சை பயிர் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த மரப்பயிர் வச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷமாக ஆறு வருஷமாக வந்து கடலை சாகுபடி அதில் ஓடு பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் தான் சாகுபடி அதில் பண்ணல. செஞ்சதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசம் ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சம் ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ வித்தியாசம் தான் இருந்துச்சு.
மகசூலும் பரவாயில்லைங்க. தண்ணி வந்து முன்னாடி வந்து வாய்க்கால் பாசனம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் ம சாகுபடி வந்து கடலை சாகுபடி எடுத்ததுக்கப்புறம் சொட்டு நீர் போட்டாச்சு. சொட்டு நீர் மூலியமாக மர பயிர்களுக்கு பாஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் வேலை செலவு, ஆள் செலவு கொஞ்சம் எனக்கு குறைஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா பாசன வசதி வந்து கேணி ஒன்று இருக்குங்க, போர் ஒன்று இருக்குங்க. போர் மூலியமாக சொட்டு நீர் பாசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சொட்டு நீர் பாசனம் பண்ணதுக்கப்புறம் அடிக்கடி தண்ணி பாய்ச்சுற வேலை எங்களுக்கு வேலை செலவு ஆள் குறையுது. கேட்டுவலை திருப்பினா தண்ணி பாய்ஞ்சிக்குதுங்க. மழை காலத்தில் வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் நாங்கள் தண்ணி பாய்ச்ச மாட்டோம். வெயில் நாளில் மட்டும் பாஞ்சு நாளைக்கு ஒருக்க, பத்து நாள்லேருந்து பாஞ்சு நாளைக்கு ஒருக்க தொடர்ச்சியாக தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருப்போம். நல்லா இருக்கும் போது ஈசாலோட அறிமுகம் வந்து கண் பார்வையிடுறதுக்காக வந்தாங்க. பார்வையிட்டதுக்கப்புறம் அவங்க மூலியமாக சில விஷயங்கள் சொன்னாங்க. சந்தன மரம் எங்கள் ஈசா மையத்தில் கன்று மூணு ரூபாய்க்கு மானியத்தில் கிடைக்கிது, நீங்கள் நூற்றம்பது ரூபா நூறுரூவா போட்டு அப்போ வாங்கியிருக்கீங்க, இப்போ ஈசா மானியத்தில் கிடைக்கிது அப்படிங்கிறனால திருப்பி ஈசா மூலியமாக நான் வந்து திருப்பி ஒரு முக்கால் ஏக்கர் ஒரு ஏக்கர் பக்கம் கன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுவும் வந்து ஈசா மூலியமாக வச்சால எல்லா கன்றும் கலந்து வச்சுருக்கோம். கலந்து வச்சால வந்து சந்தனம் மட்டும் வைக்கல, சந்தனம், செம்மரம், கொய்யா, மாமரம் இது எல்லாமே கலந்து வச்சுருக்கோம். கலந்து வைக்கும்போது வளர்ச்சி நல்லாயிருக்கு, எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது. ஈசாவில் வந்து கன்று எடுத்துகிட்டு வந்து வச்சு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்கும். இந்த கலந்து வச்சுருக்கிற ஐடியா வந்து ஈசா மூலியமாக அந்த விஷயங்கள் சொன்னதுனால முன்னாடி வச்சது வந்து சந்தன மரம் மட்டும்தான் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்தோம். இப்போ இந்த கலந்து வச்சா நல்ல நன்மை அப்படின்னு சொன்னதுனால வருமானங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறனால மரப்பு நல்லா இருக்கனால இந்த கலந்து வச்சதுனால ஒரு நன்மை வந்து நல்ல வளர்ச்சி நல்லாயிருக்கு. மண்ணுடைய தன்மையும் நல்லாயிருக்கு. மரம் கலந்து வச்சதுனால எல்லா வளர்ச்சியும் அதோட வந்து சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. இப்போ வந்து சந்தன மரம் மட்டும் துணைச்செடி வந்து ஒன்று வச்சா தான் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அது வளரும் போது வந்து அகத்தி மரம் வச்சிடணும். அகத்தி மரம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் மட்டும்தான் இருக்கும். அப்போ நிரந்தரமாக ஒரு துணைப்பயிர் வேணும் அப்படிங்கிறதுனால வேறு மரங்கள் வந்து சப்போட்டா, அதே மாதிரி வந்து கொய்யா, மாமரம் வைக்கும் போது வந்து இந்த வந்து வளர்ச்சி வந்து இன்னும் நல்லாயிருக்கு. இடைக்காலம் வந்து அதுக்கு எப்போவுமே வந்து தலை சத்து எடுத்து கொடுக்குறது சந்தன மரத்துக்கு வந்து துணைப்பயிர் ஏதோ ஒன்று வேணும் வேணுங்கிறதுனால இந்த வந்து இந்த கலப்பு மரமாக வைக்கும்போது வளர்ச்சி நல்லாயிருக்கு, அபோகமாக இருக்குது. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வச்சது மரத்துக்கும் இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருக்க மரத்துக்கும் ரெண்டுக்கும் பார்த்தா ஈவனாக இருக்குது. அப்போ வந்து கலந்து வச்சாதான் ஒரு மரத்துக்கு ஒரு மரம் வந்து அந்த தலை சத்து வந்து சந்தன மரத்துக்கு முழுமையாக கிடைக்குது. அதனால் வந்து சூப்பராக இருக்குது, நல்ல தெளிவாக இருக்குது மரம். ஈசாலுடைய சில விஷயங்களை கேட்டு செஞ்சதுனால கலந்து வச்சதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முன்னாடி வச்சிருந்த தன்மை வந்து செம்மண், சரளை, இப்போ வந்து வந்து களிமண், மணல் ரெண்டும் கலந்தது. அஞ்சு ஏக்கர் மொத்தம் நிலம். மரப்பயிர் வந்து ஒரு ஏக்கர் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு இரநூறு மரம் போட்டிருக்கோம், நல்லா இருக்குது. இப்போ ஒரு ஏக்கரில் வந்து ஒரு இரநூறு மரம் பண்ணியிருக்கோம். இந்த இப்போ போட்டிருக்க இரநூறு மரத்தில் வந்து எல்லா மரமும் கலந்து போட்டிருக்கோம். நானூறு மரங்கள் இருக்குது நமக்கு வந்து. சந்தன மரத்தை பற்றி இப்போ வந்து ஒரு ம டன்னு வந்து ஒரு ஐம்பதாயிரரூவான்னு வச்சாலும் ரேட்டு கூட போகுது. கம்மி ரேட்டுக்கு ஒரு ஐம்பதாயிரரூவான்னு அப்படின்னாலும் பின்னாடி வெட்டும் போது வந்து ஒரு டன் ஐம்பதாயிரம், ஒரு மரம் வந்து ஒரு டன்னுனாலும் நானூறு மரங்கள் பார்த்தா ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே சாதாரணமாக போயிட்டுருக்கு. பின்னாடி வந்து ரெண்டு கோடி ரூபாய் கிடைச்சாலும் இப்போதைக்கு வருமானங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. பின்னாடி வந்து நிரந்தரமான வருமானங்கள் அதுவும் ஒரு வருமானம் வரப்போகுது. இது முன்னாடி வந்து கடலை போடும்போது வந்து சே இயற்கை இது சே கெமிக்கல் உரம் பயன்படுத்திருந்தோம். இப்போ கன்று வச்சதுக்கப்புறம் இயற்கை உரம் மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். உரம் ப அதிகம் பயன்படுத்துகிற வேலையே கிடையாதுங்க. குப்பை மட்டும்தான் போடுவோம். ஆனால் உரம்னா இது வரலையும் பயன்படுத்துறதில்ல. உரமோ மருந்தோ எதுவுமே பயன்படுத்துறது இல்லைங்க. இப்போ வந்து தழைகள் வந்து கொட்டு மக்கிறதுனால வந்து மண் வந்து நல்லா வளமாக இருக்கும். பின்னாடி வந்து எந்த பயிர் போட்டாலும் மனம் ம மண் வந்து வளமாக இருக்கிறதுனால கெமிக்கல் இல்லாதனால மண் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மரப்பயிர் போட்டதுனால வந்துங்க சத்து வந்து அதிகமாக இருக்கிறனால மண்புழு எல்லாமே நல்லா இருக்கிறனால மண் வளம் நல்லா பெரிய இருக்குது. வருமானங்கள் பார்த்திங்கன்னா வார வருமானம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா வந்துகிட்டு இருக்குங்க, வந்துக்கிட்டு இருக்குது. வார வாரம் கொய்யா நம்ம விற்பனை பண்ணியிருக்கலாம், அதுலேருந்து ஒரு வருமானம் வருது. ஆறு மாதத்துக்கு ஒருக்க வந்து பார்த்திங்கன்னா மாமரம் வருமானமாக வந்துக்கிட்டு இருக்குது. நீண்ட கால வருமானம் பார்த்திங்கன்னா செம்மரம் வருமானமாக இருக்குது. இதில் வந்து மூணு விதமான வருமானம் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து ஒரு வருமானத்தை நம்புறதால பல வருமானங்கள் நம்பி இருக்கிறதுனால எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது. இப்போ கொய்யாவில் பார்த்தா வார வாரம் கிடைக்கிறது வந்து வாரத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்கும். மாமரம் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு இருக்கும்போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதனால் வருமானம் இது ரெண்டு வருமானம் வந்து இடையில நாங்கள் வாங்கிட்டே இருக்கோம். மூணாவது வருமானம் நீண்ட கால வருமானம் சந்தன மரம் வந்துன்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து இடையில வந்து பார்த்திங்கன்னா மிளகு சாகுபடி செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். கருத்தரங்கம் ஒன்று புதுக்கோட்டையில் போட்டிருந்தாங்க. புதுக்கோட்டையில் அந்த கருத்தரங்கத்தில் பார்த்ததுக்கப்புறம் மிளகு வந்து டெஸ்ட் செஞ்சு பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு கன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். மிளகு வச்சு பார்த்துருக்கோம், நல்லா வளர்ச்சியில் நல்லாயிருக்கு. இது நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா விரைவில் வந்து இந்த மரங்கள்லாம் கொஞ்சம் வளர்ந்தோன்னா எல்லா விதையும் மர மரங்களுக்கும் மிளகு சாகுபடி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுல இது ஒரு நாலாவது வருமானமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால டெஸ்ட்டுக்கு இப்போ வச்சுருக்கோம். நல்லா இருக்குது வளர்ச்சி. ஈசானுடைய சப்போர்ட் கிடைச்சதுக்கப்புறம் கலைப்பணியாளர்கள் வந்து எனக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டோம்னா உடனே வந்து எதாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணி நேரில் வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. என்னுடைய மரம் சார்ந்த விவசாயத்தை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த ஈசாவின் காவேரி கூக்குரல் அமைப்புக்கு நன்றி.